இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அறுபத்தாறாவது சுதந்திர தினம் இன்றாகும். இலங்கையின் அறுபத்தாறாவது சுதந்திர தின நிகழ்வுகள் சப்ரகமுவ மாகாணத்தில் உள்ள கேகாலை மாவட்டத்தில் கொண்டாடப்பட உள்ளன. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் அதிமேதகு ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் பங்கேற்க உள்ளதுடன் அரசாங்கத்தில் அங்கத்துவம் வகிக்கும் அமைச்சர்கள் மற்றும் மக்கள் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்க உள்ளனர். பதினைந்தாம் நூற்றாண்டின் ஆரம்ப கால பகுதியில், அதாவது ஆயிரத்து ஐநூற்று ஐந்தாம் ஆண்டளவில் புயலில் சிக்குண்ட கப்பல் ஒன்று கொழும்பு கடலோர பகுதியில் கரையொதுங்கியது. இதன் போதே மேலத்தேய நாட்டவர்களுள் போர்த்துகீசர் இலங்கைக்கு அறிமுகமாகினர். உழைப்பிற்காக கரையொதுங்கிய போர்த்துகீசர் இந்து சமுத்திரத்தில் இலங்கையின் அமைவிடம் இயற்கையாகவே அமைந்திருந்த துறைமுகங்கள் மற்றும் இயற்கை வளங்கள் ஆகியவற்றின் மூலம் லாபமீட்ட முடியும் என கருதி தாய்நாட்டினை மறந்து இலங்கையில் வர்த்தகத்தில் ஈடுபட தீர்மானித்தனர். ஆயிரத்து ஐநூற்று எண்பதுகளில் இலங்கையின் கரையோர பகுதிகளை ஆண்டு கொண்டிருந்த கோட்டை மன்னருக்கு வாரிசு இல்லாத காரணத்தினை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட போர்த்துகீச தளபதி கரையோர பகுதிக்கான ஆட்சி ஆயுளினை தனது சூழ்ச்சியால் உயிலாக எழுதி கொண்டான். தொடர்ச்சியாக ஆயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு இலங்கையின் கரையோர பிரதேசத்தினை ஆட்சி செய்த மன்னன் உயிரிழந்ததுடன் கரையோர பகுதியின் ஆட்சியை முழுமையாக போர்த்துகீசர் கைப்பற்றிக் கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுமார் ஐந்து வருடங்கள் எவ்வித படையெடுப்புகளுமின்றி கரையோர பிரதேசங்களை போர்த்துகேயர் ஆட்சி செய்து கொண்டிருந்த வேளை ரகசிய பேச்சுவார்த்தையின் நிமித்தம் ஆயிரத்து அறுநூற்று இரண்டாம் ஆண்டளவில் கண்டியை ஆட்சி செய்த முதலாம் விமலதர்ம சூரிய மன்னன் ஒல்லாந்த கடற்படை தளபதி ஸ்பீல்பர்கனை இலங்கைக்கு அழைத்தான். கரையோர பகுதிகளை ஆட்சி செய்து கொண்டிருந்த போர்த்துகேயரை நாட்டிலிருந்து வெளியேற்ற ஒல்லாந்தரின் உதவியை நாடும் பொருட்டே இந்த பேச்சுவார்த்தை அமைந்திருந்தது. எனினும் இலங்கைக்கு விஜயம் செய்த கடற்படை தளபதியின் தகாத நடவடிக்கைகளினால் கண்டி மன்னனின் குறித்த முயற்சி தோல்வியில் நிறைவடைந்தது. முதலாம் விமலதர்ம சூரிய மன்னனின் மரணத்திற்கு பின்னர் செனரத் என்பவர் அரசராகவும் அவரை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த இரண்டாம் ராஜசிங்கனும் தொடர்ச்சியாக மலையகத்தினை ஆட்சி செய்து கொண்டிருந்த போர்த்துகேயர் கரையோர பகுதிகளில் தமது இருப்புக்களை உறுதிப்படுத்திக் கொண்டனர். ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டுகளில் இலங்கைக்குள் பிரவேசித்த பிரிதொரு ஒல்லாந்த குழுவினர் கண்டி ராச்சியத்தினை ஆட்சி செய்து வந்த இரண்டாம் ராஜசிங்கனை சந்தித்து போர்த்துகேயரை நாட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கான உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர். இதற்கமைய ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி எட்டாம் ஆண்டு மட்டக்களப்பு கோட்டையையும், ஆயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு திருகோணமலை கோட்டையையும், ஆயிரத்து அறுநூற்று நாற்பதுகளில் நீர்கொழும்பு கோட்டையையும், ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு அன்குருவாத்தோட்ட கோட்டையையும், ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி எட்டுகளில் யாழ்ப்பாண கோட்டையையும் போர்த்துகேயரின் ஆட்சியிலிருந்து ஒல்லாந்தர் விடுவித்து அனைத்து கரையோர பிரதேசங்களையும் தமது ஆட்சிக்குள் கொண்டு வந்தனர். கரையோர பிரதேசங்களை தமது ஆளுமையினால் கைப்பற்றிய ஒல்லாந்தர் கண்டி ராச்சியத்தினையும் தனதாக்கி இலங்கை முழுவதினையும் தமது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முயற்சித்தனர். எனினும் ஒல்லாந்தரின் சதியினை சுதாகரித்துக் கொண்ட கண்டிராட்சிய மன்னன் ஆங்கிலேயரின் உதவியை நாட திட்டமிட்டான். இதன் பொருட்டே இலங்கைக்கு பிரித்தானியர் அறிமுகம் செய்யப்பட்டனர். ஒல்லாந்தரை நாட்டை விட்டு வெளியேற்றுவதற்காக இலங்கையில் நிலை கொண்ட பிரித்தானியர் இலங்கையின் அனைத்து கரையோர பிரதேசங்களை கைப்பற்றியதுடன் ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு கண்டி ராச்சியத்தினையும் கைப்பற்றி இலங்கையின் முழு நிலப்பரப்பினையும் தமது ஆதிக்கத்தின் கீழ் கொண்டு வந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று பதினைந்தாம் ஆண்டு முதல் இலங்கையினை ஆட்சி செய்த பிரித்தானியர் நூற்று முப்பத்து மூன்று ஆண்டுகள் வரை இலங்கையில் ஆட்சி புரிந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாம் மாதம் நான்காம் திகதி சுய விருப்பத்திற்கு அமைய நாட்டை விட்டு வெளியேறினர். இலங்கை மேலை தேசத்தவரின் ஆட்சி காலத்தின் போது லங்காபுரி, லங்கா, நாகதீபம், துவீபம், லங்கா துவீபம், சிலோன், தப்ரபான், செரண்டிப் ஆகிய புனை பெயர்களினால் அழைக்கப்பட்டதோடு இந்து சமுத்திரத்தின் நித்திலம் மற்றும் முத்து என்ற சிறப்பு பெயர்களினாலும் வர்ணிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசு எனும் நாடாக இலங்கை அறிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதற்கமைய ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டாம் ஆண்டு முதல் இன்று வரை சுமார் அறுபத்தாறு ஆண்டுகள் இலங்கை சுதந்திரம் பெற்ற நாடாக காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.